திமுக இளைஞரணி மாநாட்டில் இன்பநிதியை அழைத்து வந்து மன்னராட்சி முறையை கொண்டு வர முயற்சி செய்து வருகின்றனர் என கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் மல்லமூப்பன்பட்டியில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது தொண்டர்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்ட கழக பொதுச் செயலாளர் கழக கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் சேலம் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் திமுக, பாமக, அமமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாசலம், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியன், மாநகர அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், பொருளாளர் வெங்கடாசலம், முன்னாள் எம்எல்ஏக்கள் எம் கே செல்வராஜ், ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy, திமுக இளைஞரணி மாநாட்டில் இன்பநிதியை அழைத்து வந்து மன்னராட்சி முறையை கொண்டுவர முயற்சி செய்து வருகின்றனர் என குற்றம் சாட்டினார்.
ஒரு கம்பெனி மாதிரி, கார்பரேட் கம்பெனி மாதிரி வரவு செலவு லாப நஷ்டம் பார்க்கிற கட்சி அந்த கட்சி. திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றார். அண்மையில் பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடந்தது, அதுல இன்பநிதியும் அமர வச்சுட்டாங்க. ஆக தமிழகத்திலே மன்னராட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறாங்க.
தொடர்ந்து பேசிய அவர், திமுக சர்வதிகார ஆட்சி நடத்தி கொண்டு வருகிறது எனவும், தற்போது தமிழகத்திற்கு நான்கு முதலமைச்சர்கள் இருந்து வருவதால் தான் தான் எந்த நன்மையும் கிடைக்காமல் தமிழகம் திண்டாடிக் கொண்டிருக்கிறது என்றும் விமர்சித்தார்.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் சர்வாதிகார ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. மக்களை பற்றி கவலைப்படவில்லை. இன்றைக்கு திமுக குடும்பத்திலே இன்றைக்கு அதிகார மையங்கள் அதிகமாகிவிட்டது. ஒரு முதலமைச்சர் அல்ல, கிட்டத்தட்ட நான்கு முதலமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் எந்த திட்டமும் நிறைவேறப்படாமல் திண்டாடி கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது எனவும், எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறுவதாகவும் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டினார். அத்துடன் எது கிடைக்கிறதோ இல்லையோ அனைத்து பக்கங்களிலும் கஞ்சா தாராளமாக கிடைப்பதாகவும் அவர் விமர்சித்தார்.
அது மட்டுமல்ல, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. பத்திரிகையில திருப்பி பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, இந்த செய்தி தான் நாம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு எது கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா எல்லா பக்கமும் தாராளமாக கிடைக்குது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள் சீரழியக்கூடிய காட்சி பார்க்கிறோம்.
விலைவாசி உயராமல் மக்களை பாதுகாத்தது அதிமுக அரசாங்கம்தான் என பெருமைப்பட தெரிவித்த கழக பொதுச் செயலாளர், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசிகள் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்து செலவுகள் அதிகரித்து விட்டதால் மக்கள் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர் என வேதனை தெரிவித்தார்.
விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் சிறப்பான ஆட்சி, விலைவாசி கட்டுக்குள் வைத்திருந்தோம். கொரோனா காலம் விலை உயரல, வறட்சி விலை உயரல, புயல் அடித்தது அப்போ விலை உயரல. ஆக புலை புயல் வந்தாலும் சரி, கனமழை பொழிந்தாலும் சரி, வறட்சி வந்தாலும் சரி, கொரோனா வந்தாலும் சரி, விலை உயராமல் மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.